Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா அப்பளப்பூ குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ விதமான குழம்பு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி குழம்பு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம செய்கிறது வந்து இன்றைக்கி பேச்சுலர் பசங்களுக்கு சட்டுன்னு செய்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி அப்பளப்பூ குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு எலுமிச்சளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். பத்து அப்பளம் எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பத்து இல்லைன்னா பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், மூணு வரமிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, தேவையான அளவு உப்பு, நம்ம காயத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம எல்ஜி பெருங்காய காயத்தூள் தான் எடுத்திருக்கோம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி அப்பளப்பூ குழம்பு செய்ய போகிறோம். பேச்சுலர் பசங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அப்பளப்பூ குழம்பு செய்கிறதுக்கு நம்ம கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். தேவையான நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம மூணு வரமிளகா வச்சுருந்தோம் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பூண்டு வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அப்பளப்பூ குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க.
நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாங்க. பேச்சுலர் பசங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா குழஞ்ச பழமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மல்லித்தூள் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். ஆச்சி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம நல்லா புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா புளியை கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம புளியை நல்லா கரைச்சாச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இப்படி வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தூசி தும்புலாம் அதோட போயிடும். பாருங்கள், நமக்கு வந்து மசாலா சேர்த்தாச்சு. அதோட இப்போ புளியை கரைச்சி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா கொதி வரட்டும். கொதித்து நல்லா வத்தட்டும் குழம்பு. அப்போ தான் நமக்கு அப்பளப்பூ குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க.
உங்களுக்கு இதில் திக்னஸ் வேணும் அப்படின்னா தேங்காய், கசகசா, மிளகு, சோம்பு, ஜீரகம் இதை சேர்த்து நல்லா அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்னஸ் வேணும் அப்படின்னா அது ஒரு ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பேச்சுலர் பசங்களுக்குன்னா நமக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை. ஃபேமிலி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சமாக கசகசா, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸில் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த குழம்போடு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க அப்பளப்பூ குழம்பு. காய்கறி இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லெண்ணெய் சேருங்க, வேறு எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நீங்கள் நல்லெண்ணெய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக குழம்பெல்லாம் வத்திருச்சு. இப்போ நம்ம அப்பளம் பொரித்து எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா வத்திருச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. இப்போ அப்பளம் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நமக்கு கடாய் ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு வந்து கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. பாருங்கள், நமக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு அப்பளத்தையும் அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை அப்பளம் தேவையோ அத்தனை அப்பளத்தை நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து அப்பளம் பொரித்து எடுக்கிறேன்.
தேவையான அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம தேவையான அப்பளத்தை பொரித்து எடுத்தாச்சு பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க அப்பளத்தை. இப்போ ஒவ்வொரு அப்பளத்தையாக ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாக இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் உடச்சி வச்சுக்கோங்க. இப்படி நம்ம இப்போ அப்பளத்தை உடச்சி வச்சுக்கலாம் குழம்புக்குள்ள போடுறதுக்கு. இப்படி உடச்சி வச்சுக்கோங்க தேவையான அப்பளத்தை. இதை மாதிரி நீங்கள் அப்பளத்தை உடச்சி வச்சுக்கோங்க குழம்புல போட. எவ்வளோ அப்பளம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உடச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம இப்போ தேவையான அளவு அப்பளத்தை இப்போ உடச்சி வச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உடச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்பளம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எப்படி உடச்சி வச்சுக்கோங்க அப்பளத்தை. நான் அன்னைக்கு பாருங்கள் உடச்சி வச்சாச்சு. நமக்கு வந்து குழம்பு நல்லா வத்திருச்சு, சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம அப்பளம் உடச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ அதை குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு குழம்புல இப்போ அப்பளம் சேர்க்க போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அப்பளத்தை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம இப்போ அப்பளம் சேர்த்தாச்சு குழம்புல. இந்த மாதிரி நீங்கள் அப்பளம் சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறிக்கோங்க. நமக்கு சூப்பரான டேஸ்டான அப்பளப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பேச்சுலர் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்பு அப்பளப்பூ குழம்பு. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செய்யுங்க. பாருங்கள், நமக்கு சூப்பரான அப்பளப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்டான அப்பளப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.